ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம ZENMART VIA furniture electronics ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11/8/25 அட்சய குழுக்களுடைய பாகம் 3 முதல் மாத குழுக்களாக நம்ம வந்து இன்றைக்கி தொடங்கணும். ஸோ அதில் ஒரு 6 நபர் செலக்ட் பண்ணோம். அதில் முதல் மாத பரிசு பொருளாக 1 கிராம் ரிங்கு பார்த்தீங்கன்னா 6 நபர்களுக்கு வந்து ப்ரைஸ் அறிவிச்சிருந்தது. ஸோ அதில் ஒரு நபராக A4327 Kavitha செல்வி, இவங்க வந்து செந்தாரப்பட்டியில் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த ப்ரைஸ் விழுந்திருக்கு. ஸோ அந்த ப்ரைஸை நேரடியாக கொடுக்க வந்திருக்கோம். ஸோ 1 கிராம் ரிங்கு, அதுதான் 1 கிராம் ரிங் வந்து உங்களுக்கு ப்ரைஸாக வந்திருக்கு. ஒரு சில ஒப்பீனியன் கேட்கலாம். எப்படிங்க?
முடி கம்பிச்சு.
வாழ்த்துக்கள் மேடம். இப்போ கையில் எடுத்துங்க, கையில் எடுத்துங்க.
கையில் எடுத்து காதில் போட்டு
முதல் மாதம் 1000 ரூபா பணம் கட்டிருக்கீங்க. உங்களுக்கு 1 கிராம் ஒரு 10,000 மதிப்புள்ள மோதிரம் விழுந்திருக்கு.
பார்த்து போட்டு கொடுப்பல காசு.
சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமா இருக்கு.
இதுக்கு முன்னாடி ஏதாவது இது மாதிரி சீட்டு போட்டு வாங்கிருக்கீங்களா? இதுதான் முதல் முறை.
ஆமாம்.
சரிங்க, இதோட நிறுத்திட வேணாம். தொடர்ச்சியாக அதை சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ அண்ணா எல்லாம் இருக்காங்க, தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதோட இன்னும் பெஸ்ட்டான ப்ரைஸ்லாம் கிடைக்கும். ZENMART வரைக்கும் தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, போட்டுருங்க.
ஒரு.